இந்தியாவின் முன்னாள் ஜனாதிபதி ஏவுகணை நாயகன் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் பத்தாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு, தமிழ்நாடு வாழ் அனைத்து மக்கள் நல இயக்கத்தின் சார்பாக நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. சென்னை சூளைமேட்டில் உள்ள இயக்கத்தின் தலைமை அலுவலகம் அருகில் நடைபெற்ற அப்துல் கலாம் அவர்களின் நினைவு நாள் நிகழ்வில், அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தமிழ்நாடு வாழ் அனைத்து மக்கள் நல இயக்கத்தின் நிறுவனத் தலைவர் சுரேஷ் அவர்களின் தலைமையில், தலைமை இயக்கத்தின் மாநில செயற்குழு உறுப்பினர் ட்ரஸ்ட்புரம் விஜயகுமார் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த அன்னதானம் வழங்கும் நிகழ்வில், அப்பகுதியில் வசிக்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு சைவ பிரியாணி அன்னதானமாக வழங்கப்பட்டது. இதில் சூளைமேடு காவல் நிலைய குற்றப்பிரிவு ஆய்வாளர் சிவக்குமார் அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு மதிய உணவு வழங்கி அன்னதானத்தை துவக்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்வின் போது தலைமை இயக்கத்தின் மாநில பொருளாளர் எழில்ராஜன், தலைமை இயக்கத்தின் ஒழுங்கு நடவடிக்கை குழு நிர்வாகி வெங்கடேசன், தலைமை இயக்கத்தின் மாநில துணைத் தலைவர் சுஜாதா ஆகியோர்களின் முன்னிலையில் தலைமை இயக்கத்தின் நிர்வாகிகள் ஏழுமலை, ரமேஷ், ஜெயக்குமார், எல் ஏழுமலை, ரமேஷ், விக்னேஷ்குமார், ஜெகதீஸ்வரன், தாமோதரன், தினேஷ், சிலம்பமெழுமலை, விண்ணரசி, விஜய், நாராயணன், கீதா பிரியா, தோட்டம் முருகன், ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட தலைமை இயக்கத்தின் முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக அப்துல் கலாம் அவர்களின் நினைவு தினத்தை போற்றும் விதமாக தலைமை இயக்கத்தின் நிர்வாகிகள் ஒன்றிணைந்து உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.